ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு நாயை கூட எடுத்து வளர்க்கல, எல்லாம் உங்கள் வீடியோக்காக நீங்கள் வந்து எல்லோரையும் ஏமாத்துறீங்கன்ற மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் நாய் வளர்க்குறதுன்னா என்ன நினச்சிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. கட்டி போட்டு வீட்டுக்குள்ளே வளர்க்குறது தான் நீங்கள் நாய் வளர்க்குற அந்த இதுன்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அதுங்களோட சுதந்திரத்தை பறிச்சுக்கிட்டு நம்ம வந்து அதுங்களை கட்டி போட்டு வீட்டில் வளர்க்குறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நான் வந்து இப்போ வளர்க்குறோம் நம்மன்னா ஒரு நாய் இல்லை ரெண்டு நாய் தான் வளர்க்க முடியும். இப்படி நம்ம அதுங்க ஃப்ரீயாக ஸ்ட்ரீட் டாக் எல்லாத்தையும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். அதுங்களுக்கு தேவையான மெடிக்கல் அது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்க தான் செய்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு. நான் பெரிய ரிச் ஒன்றும் கிடையாது. என்கிட்ட இருக்கிற மணியை வச்சு நான் அதுங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற ஃபுட்டை அதுங்களுக்கு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே போல் ஒரு நாள் இப்படி அரிசி வைக்கும்போது அதை போய் நாய்ங்க சாப்பிடுதுன்னு சொல்லும்போது சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நாய்க்கு அரிசி ஏன் கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன பைத்தியமானு ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க. நான் வந்து அரிசியை வச்சா நாய்ங்க சாப்பிடுது, அதனால் நான் மேலே தூக்கி வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதே போல் நீங்கள் வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு யூஸு, அதுங்களுக்கு என்ன யூஸுன்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் அதுங்களுக்காக தான் இந்த சேனலே க்ரியேட் பண்ணேன். ஏன்னா இது சேனல் ரீச் ஆச்சுன்னா அதுங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், ஒரு அதுங்களுக்கு ஏதாவது ட்ரஸ்ட் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்லாம் ஐடியா இருக்குது எனக்கு. ஃபுட்டெல்லாம் கொடுக்குற மாதிரி எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணால் இதை நம்ம தொடர்ந்து நம்ம இவங்களுக்காக, இந்த அழகான ஏஞ்சல்ஸ்க்காக நம்ம ஹெல்ப் பண்ணலாம். Thank you friends. ஏதாவது கஷ்டமாக பேசியிருந்தால் I'm so sorry.